ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது என்னன்னா, அதிர்ஷ்டங்கள் நம்மளை தேடி வர வேண்டுமா, அதற்கு நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிற பதிவு தான். புதுசாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? கண்டிப்பாக அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். சரி, அதிர்ஷ்டம் அப்படின்னா எப்படி ஜாதக ரீதியாவா இல்லை வாஸ்து ரீதியாவா, இப்படி உங்களுக்கு பல குழப்பம் இருக்கும். நான் ஜோதிட ரீதியாக ஜாதக ரீதியாக மட்டும்தான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். சரி, அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது பாக்கியம் அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. அந்த பாக்கியஸ்தானம் அப்படின்னா எதுன்னா, நம்மளுடைய ஜாதகத்தில் 9ஆம் பாவகம் அப்படிங்கிறது தான் நமக்கு பாக்கியஸ்தானமாக கொடுக்கப்பட்டிருக்கு. கொடுப்பினை அப்படிங்கிறதும் அதைத்தான் குறிக்குது. அந்த கொடுப்பினைன்னு சொல்லக்கூடியது ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 9ஆம் இடத்தை வச்சு தான் சொல்கிறோம். அந்த 9ஆம் பாவகத்தினுடைய அதிபதி ஆட்சி உச்சம் பெற்ற ஜாதகம் தான் நமக்கு புண்ணிய ஜாதகமாக கருதப்படுது. அப்படி அந்த புண்ணிய ஜாதகங்களுக்கு நீங்கள் எந்த விதமான சொத்துக்களோ சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. நம்ம அவங்களுக்கு வெற்றி மேலே வெற்றிகள் தேடி வரும். அவங்களுடைய செயல்பாடுகள், புத்தி திறன் இது எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்கும். அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எதுவுமே சொல்லிக் கொடுக்கவே வேண்டியதில்லை. அவங்களுக்கு சிறந்த சிந்தனை இருக்கும், அவங்களுடைய செயலாக்கம் சிறப்பாக இருக்கும், அவங்க போய் யாரை அணுகுறாங்களோ அவங்க கிட்ட உதவிகள் சிறப்பாக இருக்கும். அதுதான் நமக்கு கொடுப்பினை பாக்கியம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ நம்மளுடைய ஜாதகத்தில் இயற்கையிலேயே 9ஆம் அதிபதின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஆட்சி பெற்றாலோ உச்சம் பெற்றாலோ நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம வளர வளர வயதிற்கு ஏற்றாற் போல சிறப்புகள் எல்லாமே தேடி வந்து ஜாதகர் ஒரு உயர்நிலையை உச்ச நிலையை அடைவார். சப்போஸ் இப்போ நீங்கள் கேட்குறீங்க, அந்த 9ஆம் பாவக அதிபதி பலவீனமானா என்ன செய்யறது? அந்த 9ஆம் பாவகத்தில் இயற்கை பாவ கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் நின்னா என்ன செய்யறது? இது எல்லாம் தான் நமக்கு தொட்டது துலங்காம நமக்கு எது பண்ணினாலும் நம்ம ஒரு பிளான்ல செய்வோம், அது ஒரு விதமாக தோல்வியை கொடுக்கறது எல்லாமே இந்த 9ஆம் பாவகம் அப்படிங்கிற அதிர்ஷ்டஸ்தானம் சிறப்பாக இல்லாதது தான் காரணம் நமக்கு. சரி, இதை பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இன்றைய பார்க்க போகிற பதிவே. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த 9ஆம் பாவகத்தை வலிமை சேர்க்கணும். அதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா வேற ஒன்றுமே வேண்டியதில்லை. 9ஆம் பாவகம் அப்படிங்கிறது தந்தையை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானம், சரிங்களா? இந்த 9ஆம் அதிபதி தந்தை, தந்தையினுடைய முன்னோர்கள் இவர்களை ஆடி அமாவாசை அன்னைக்கு பித்ரு தர்ப்பணம் அப்படிங்கிறத கொடுத்து வணங்கி வரும் பொழுது நமக்கு பித்ருக்களுடைய ஆசிகள் கிடைக்க கிடைக்க இந்த 9ஆம் பாவகத்தில் இருக்கக்கூடிய சில குறைபாடுகள் நீங்கி நமக்கு ஒரு வெற்றிகரமாக அமையும். இப்போ டாக்டர்கிட்ட நீங்கள் போனீங்க அப்படின்னா அவர் என்ன சொல்கிறாரு? உங்களுக்கு டெஸ்டெல்லாம் கொடுக்குறாரு. இந்த டெஸ்டெல்லாம் பார்த்துட்டு இந்தந்த சத்து குறைபாடு இருக்குது, அதனால் இந்த தொந்தரவு வருது அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்கிறாரு இல்லையா? அதே போல தான் ஜோதிடத்திலையும் நமக்கு 9ஆம் பாவகத்தில் சனி, செவ்வாய், சூரியன், ராகு, கேது இந்த இயற்கை பாவ கிரகங்கள் 9ஆம் இடத்தில் நின்றாலும் 9ஆம் வீட்டின் அதிபதினு ஒரு கிரகம் இருப்பார் இல்லையா? அந்த கிரகம் பலவீனமாக கெட்டு போயிட்டாலும் இதை தான் பித்ரு தோஷம்னு சொல்கிறோம். இதை நான் என்ன சொல்கிறேன்? ஒரு வித குறைபாடு அப்படின்னு சொல்கிறேன். சரி, இந்த குறைபாடு நீங்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? பிறந்துட்டோம், சரியா? அப்போ இந்த குறைபாடு நீங்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் இல்லை, அமாவாசை தோறும் பித்ரு தர்ப்பணம் செய்யுங்க. உங்களுக்கு அப்பா இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்பா இருக்கக்குள்ள பித்ரு தர்ப்பணம் செய்யறது முறையில்லை, தந்தை செய்யணும். தந்தை உங்களோட இணக்கமான உறவுல இருந்து தந்தை வந்து பித்ரு தர்ப்பணத்தில் ஒரு ஈடுபாடு உள்ளவராக இருந்தால் கட்டாயம் அவரை கூட்டிகிட்டு போய் செய்யுங்க. அதுவே போதுமானது, அதுவே வெற்றிக்கான வழியாக அமையும். சப்போஸ் அப்பாவுக்கு அதில் நம்பிக்கை இல்லை, அப்பா அதுக்கெல்லாம் உடன்பாடு இல்லை, வரமாட்டார் அப்படின்னா பரவாயில்ல, கவலைப்படாதீங்க. உங்களுக்கு அதுக்கும் ஒரு மாற்று வழி சொல்கிறேன். அதாவது அப்பாவுக்கு சப்போஸ் ஒரு நம்பிக்கை இல்லை, இல்லை ஈடுபாடு இல்லை அப்படிங்கிறவங்க கவலைப்பட வேண்டாம். இப்போ இந்த நீர்நிலைகள் எல்லாத்தையும் நதிக்கரை, குளக்கரை, கடற்கரை இதில் தான் தர்ப்பணம் கொடுக்கறது விசேஷமாக சொல்கிறாங்க. சரி, இந்த இடங்கள்ல எல்லாத்தையுமே இந்த நீர்நிலைகளை எல்லாத்தையுமே திருப்பாற்கடலுக்கு இணையாக தான் சொல்கிறாங்க. அப்போ இந்த நதிக்கரையில் மீன்கள் நிறையா இருக்கும் இல்லையா? அந்த மீன்களுக்கு அரிசி உங்கள் வீட்டில் வச்சுருப்பீங்க இல்லையா? அரிசியெல்லாம் வாங்கி ரேஷன் அரிசி, பச்சரிசி, புழுங்கல் அரிசி, அந்த மாதிரி எந்த அரிசி வேணாலும் போடலாம். அரிசி, கோதுமை, அதே மாதிரியே தேங்காய், அதே மாதிரி வீட்டில் சாதம் செஞ்சு கூட கொண்டு போய் மீன்களுக்கு போடலாம். இந்த மாதிரி உணவுப் பொருட்களை எல்லாம் நீங்கள் மீன்களுக்கு உணவாக கொடுக்கக்குள்ள சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய நம்ம முன்னோர்கள் கண்டிப்பாக திருப்தி அடைவார்கள். இது என்ன கான்செப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நதியில் இருக்கக்கூடிய நீரை திருப்பாற்கடலாக நினைக்கிறோம். அந்த நதியில் வாழக்கூடிய மீன்களையும் மற்ற ஜீவராசிகளையும் நம்மளுடைய ஜீவாத்மாவாக நினச்சி அவங்களுக்கு இந்த மாதிரி உணவுகள் கொடுக்கக்குள்ள அந்த ஜீவாத்மாவாக இருக்கக்கூடிய நம்மளுடைய முன்னோர்களுக்கு இந்த ஜீவராசிகள் உணவருந்துவதன் மூலம் நம்மளுடைய முன்னோர்கள் பசியாறுவாங்க அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. ரெண்டாவது, இந்த நதிகளில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு உணவளிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடல் தாண்டி போய் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த மீன்கள் பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட அளவு தண்ணிக்குள்ளே தான் இருக்கும். அதனால் மீன்களுக்கு உணவு தர்றது மிக மிக விசேஷமானது.
ஆகவே வரக்கூடிய வியாழக்கிழமை ஆடி அமாவாசை இருக்குது. முழு நேரம் அது பகல் ஃபுல்லாக 46 நாளைக்கு இருக்குது. அதனால் காலையில் நேரமே எந்திரிச்சு போய் பித்ரு தர்ப்பணம் செய்யறதுக்கு யாருக்கெல்லாம் தகப்பனார் இல்லையோ அவங்க எல்லாம் போய் கண்டிப்பாக பித்ரு தர்ப்பணம் கொடுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு எல்லா விதமான செல்வங்கள், அதிர்ஷ்டங்கள், முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்து மூலியமாக வாழ்க்கை மிக மிக சிறப்பான நிலையில் இருக்கும். அதாவது இது உங்களுக்கு எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு 6 மாதம் கண்டினியூவாக பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறதுல இருக்கக்கூடிய அர்த்தம் தெரியும். அதே மாதிரி பெண்கள் வீடுகளில் என்ன பண்ணுறீங்கன்னா அமாவாசை அன்னைக்கு கோலம் போடாதீங்க. தலைக்கு குளிச்சுட்டு முதல் நாளே வீடு வாசல் வலிச்சிருங்க. காலையில் எந்திரிச்சு நேரமே தலைக்கு குளிச்சுட்டு தான் சமையல் செய்யணும். சமையலை செஞ்சு காகத்திற்கு முடிஞ்சால் படைங்க. சப்போஸ் வேலைப்பளு காரணமாக என்னால் முடியாது, வேலைக்கு போகணும், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கிறவங்க காகத்துக்கு சாதம் வச்சுட்டு தாராளமாக உங்களுடைய தொடர் பணிகளை செஞ்சுக்கிட்டே இருங்க. இதன் மூலியமாக பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால் மட்டுமே அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நம்மை தேடி வரும். இது மிக மிக முக்கியமான விஷயம். இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி எல்லாரும் வெற்றிகரமான வாழ்க்கையை வாழணும்னு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் இன்னொரு பதிவோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.